ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி திங்கள் ஒம்பதாம் நாளன்று மாண்மிகு ஆளுநர் அவர்கள் பேரவையில் உரையாற்றிய போது ஏற்கனவே அவரால் ஒப்படைக்கப்பட்டு பேரவையின் மாண்மிகு உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்ட அச்சிடப்பட்ட உரையில் இடம்பெற்றுள்ள சில பகுதிகளை வேண்டுமென்றே விடுத்தும் அச்சிடப்படாத சில பகுதிகளை சேர்த்தும் உரையாற்றினார்கள் உயர்ந்த மரபுகள் மற்றும் மக்களாட்சி தத்துவத்தின் அடிநாதமாக விதையாக விளங்குகின்ற நூற்றாண்டு வரலாற்று பெருமை கொண்ட தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் கண்ணியத்தையும் மாட்சியையும் சிறப்பையும் காக்கின்ற வகையில் முதலமைச்சர் அவர்கள் எழுந்து மாண்மிகு பேரவைத் தலைவரின் இசைவோடு மூத்த மொழியாம் நம் இனிய தாய்மொழியில் தமிழில் தீர்மானத்தை மொழிந்தது ஆளுநர் அவர்களுக்கு அப்போது புரிந்திருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் பனிரெண்டாம் நாளன்று ஆளுநர் அவர்கள் பேரவையில் உரையாற்றுகையில் அதே முறையை இதே முறை தொடர்ந்ததால் இதே முறை தொடர்ந்ததால் அன்றைக்கு என்னால் ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட அது பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது முன்னாள் குடியரசுத் தலைவர் மாண்புக திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையின் நூற்றாண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் ரெண்டாம் நாள் நடைபெற்ற போது அனுப்பிய வாழ்த்துச் செய்தியை இங்கே நினைவு கூறுகிறேன் மச் ஆஃப் தி ரிச்னஸ் ஆஃப் தி இந்தியன் டெமோக்ரஸி இஸ் டிரைவடு ஃப்ரம் தி தமிழ்நாடு லெஜிஸ்லேச்சர் அண்ட் இஸ் அப்ரிசியேட்டட் ஆல் அக்ராஸ் தி என்று தெரிவித்திருக்கிறார்கள் இவ்வளவு பெருமை கொண்ட தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் புகழ் மங்கி விடாமல் பாதுகாத்து இருக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உண்டு அமைப்பு அரசியல் சட்டத்தில் நூற்றி எழுபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்திலும் ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள் என்பதை அரசியல் சட்டத்தில் மிக வளமாக Article for article 176.1 of the Constitution of India, the governor shall address the Legislature Assembly and inform the legislature of the cause of the summons. But our Honorable Governor is acting against the Constitution. It is not the goal. I am to remind this house that in 19 நைன்டி ஃபைவ் த கவர்மெண்ட் பிராட்டிய கவர்மெண்ட் ரெசொல்யூஷன் டு ரீகால் தி தேன் த கவர்னர் டாக்டர் எம் ஷென்னாரெட்டி ஈவன் தென் த கவர்னர் ரீட் தி கவர்னர் அட்ரஸ் ஆஸ் ப்ரிப்பேர்ட் பை தி பை தி கவர்மெண்ட் ஆஃப் இன் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் ஆக இப்பேரவை கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன் மாண்பகம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் தமிழரசர் கலைஞர் அவர்களுக்கு ஆளுநர் பதவி குறித்த மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஆளுநர் பதவி உள்ளவரை அப்பதவியில் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்குரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து கொண்டவர் கடந்த பேரவை கூட்டத்தொடர் தொடரை முடித்து வைக்காமல் ஆளுநர் உரையை தவிர்த்து மற்ற சில மாநிலங்களில் முடிவெடுப்பது போன்று நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கலாம் ஆனால் மாண்மிகு கலைஞர் அவருடைய வழித்தடங்கள் வழித்தடங்களை பின்பற்றி ஆட்சி புரிகிற நமது மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் நாம் மரபு மீறக்கூடாது என்ற பண்போடு ஆளுநர் உரைக்காக பேரவை கூட்ட யோசனை வழங்கினார்கள் மீண்டும் மாண்பு ஆளுநர் அவர்கள் முந்தைய ஆண்டிகள் செய்ததைப் போலவே திரும்ப செய்திருக்கிறார்கள் அதாவது ஆளுநர் உரையை முழுமையாக படிக்காமல் சென்றிருக்கிறார் தற்போது மாண்மிகு ஆளுநரவர்கள் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் பாடப்படாதது தொடர்பாக ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார் இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஆளுநரவர்கள் இதே கருத்தை கோடிட்டு மாண்பிகு பேரவைத் தலைவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார் அந்த கடிதத்துக்கு அப்போதே பதிலளித்து இந்த அவையில் பின்பற்றப்படும் மரபின் அடிப்படையில் ஆளுநர் உரையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து உரையின் நிறைவில் தேசிய கிழமம் பாடுபடுவதே பின்பற்றப்படுவரும் தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள் ஆனாலும் மீண்டும் இன்று அதையே ஒரு பிரச்சனையாக ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டு அவர் தன் அவர் அரசுக்கு அனுப்பிய உரையை படிக்காமல் சென்றுவிட்டது அவரது உண்மையான நோக்கம் என்ன என்பதை கேள்விக்குறியாக்குகிறது இந்த நாட்டின் மீதும் தேசிய கீதத்தின் மீதும் பெரும் மதிப்பை தமிழ்நாட்டு மக்களும் இப்பேரவையும் என்றென்றும் கொண்டுள்ளார்கள் தேசிய ஒருமைப்பாட்டிலும் நாட்டுப்பட்டியிலும் தேச தலைவர்கள் மீதும் என்றும் மாறாத நன்மதிப்பை கொண்டது இந்த அரசு ஆன்மிகு பேரவைத் தலைவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை திராவிட சமு சமுதாயத்திலிருந்து உதித்த தன்னதாக செயல்படும் ஆண்மிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டிக்காத்து வரும் இச்சட்டமன்ற பேரவையின் மாண்பீனை நிலைநாட்டும் வகையில் மாண்மிகு பேரவைத் தலைவரின் இசைவோடு சட்டமன்ற பேரவை விதி பதினேழை தளர்த்தி இது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திட தாங்கள் அனுமதிக்கின்றேன் மாண்பு பேரவைத் தலைவர்களே தீர்மானம் மாண்பு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு அரசால் விதிகளின்படி அனுப்பி வைக்கப்பட்ட ஆளுநர் உரையை படிக்காமல் சென்றுவிட்டார் ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட உரை அச்சிடப்பட்டு அவையின் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவே இந்தியாவில் உள்ள பிற சட்டமன்ற பேரவைகளுக்கு மட்டுமல்லாது உலக அளவில் உள்ள சட்டப்பேரவைகளுக்கும் எடுத்துக்காட்டாகவும் நூற்றாண்டு வரலாற்று பெருமை கொண்ட இம்மாமண்டின் மக்களாட்சி மாண்பினை உயர்த்தி பிடிக்கவும் மரபை காத்திடவும் அச்சிடப்பட்ட ஆளுநர் உரையில் இடம்பெற்றுள்ள பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் பதிவு செய்திட வேண்டும் என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிக்கிறேன் அவை முன்னர்வர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவு கூடப்படுகிறது ஏற்போராம் மறுப்போர் இல்லை என்கிற மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது இன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணனியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநரின் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும் வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது என்பதையும் அதுபோல் பத்திரிகைகளும் ஊடகங்களும் இந்த அச்சிடப்பட்ட ஆங்கில தமிழ் உரையைத் தவிர வேறு எந்த செய்திகளையும் சட்டமன்றத்தின் சார்பாக நடைபெற்றதாக அறிவிக்கக்கூடாது என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்